Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் வாழ்க்கை வசந்தமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் நன்மையே நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் நல்லது உனக்கு நடக்கப் போகிறது. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்லது நடக்கப் போகிறது. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உனக்கான அனைத்துமாய் உன் சாயப்பா இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதற்கும் அஞ்சாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கான பாதையை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். அதில் உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். நீ உன் கவலைகளையே நினைத்துக் கொண்டிருப்பதால் நான் கூறும் நல்லது உனக்கு கேட்பதில்லை. முதலில் உன் கவலைகளை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நினைத்து கொண்டு உன் செயல்களை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பக்தனுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு. நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடிப்போய் உதவுவாய். ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை.
ஏனென்றால் ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை போல் யாருமே இல்லை. கொடுத்து பழக்கம், வருத்தி பழக்கமில்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம். நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய். ஏன் இப்படி நீ துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல் என்று இப்படி செய்து கொண்டே இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே, நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் இப்போது நான் விலக்கிவிட்டேன். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு, உன் வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் வாழ்வு என் கையில், வசந்தம் வரும் உன் வாழ்வில். வாழ்க்கையில் குழப்பங்கள் இருக்கலாம், ஆனால் நீயோ வாழ்க்கை முழுவதுமே குழப்பங்கள் உள்ளதாய் மாற்றி உள்ளாயே. குழப்பங்களுக்கு உருவம் இருக்கிறது என்றால் அதற்கு உன்னையும் உன் சிந்தனையையும் கூறலாம், அது மிகையாகாது. முதலில் பதறுவதை நிறுத்து. இந்த பழமொழியை நீ அறிந்திருப்பாய். பதறாத காரியம் சிதறாது. இந்த சொற்கள் உனக்கு தெரிந்த சொற்களாக இருந்தாலும் அதை நினைவில் வைக்க மறந்திருக்கிறாயே. பாதைகளை நீ தேர்ந்தெடுக்கிறாயோ அல்லது உன்னை அறியாமல் ஒரு வழிகாட்டியாய் நான் விட்ட வழி என்று யோசிக்கிறாயோ, அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அது நான் காண்பித்த வழி என்று உணர்ந்து விட்டாய். அப்படி இருக்கையில் காண்பித்த பாதையை பயனுள்ளதாய் ஆக்கிக்கொள். அவற்றில் உன் நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்துப் பார். அதை வீணாக்குகிறோம் என்ற எண்ணம் எப்போது உனக்கு தோன்றுகிறதோ அன்றே நீ அறியாமையில் நம் பாதை சரிதானா என்ற நினைப்பில் நீ தூங்கியதற்கு ஒரு விழிப்பு வந்துவிட்டது. உன் கையை நான் பிடித்துள்ளேன்.
நிச்சயம் உனக்கான வழியில் நீ சென்று வெற்றி பெறுவாய். உனக்கு அந்த பாதையில் உள்ள பயணத்தில் ஒன்றும் தெரியாது என்று நினைப்பை அகற்று. தெரியும் என்றும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் நினை. நிச்சயம் நீ தெரிந்து கொள்வாய். தெரியாத விஷயங்கள் என ஒன்றும் இல்லை. நீ அதை தெரிந்து கொள்ள முன்வரவில்லை என்றுதான் அர்த்தம். நீ பயப்படாதே. உனக்கு நல்ல மனம் என்ற ஒன்று இருக்கிறது. நமக்கு நல்ல விஷயம் என ஒன்று நடக்காதா என்று உன் மனம் நினைப்பதால் தான் இந்த தேவையற்ற எண்ணங்கள். உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்று நம்பு. உன் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு மாறும். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுவது என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா இருக்கிறேன், பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் தந்தையாகிய நான் காத்திருக்கிறேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்கு துன்பங்கள் இல்லை? சூழ்நிலைகளில் மாறுதல் ஏற்படும் போது நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஏன், எதனால், எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பங்கள் உன்னை விட்டு அகலப் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல் பாதுகாப்பேன். துயரங்களை தருகிற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கிறேன் என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.